ஹாய்ப்பா, வாங்க. இப்போ நம்ம ஒரு ரோஜாவை பற்றி நம்ம தோட்டத்தில் இருக்கிறத பார்க்க போகிறோம். இது பேர் wildeveDAroseடேவிட் ஆஸ்டின் உருவாக்கிய ரோஜா. இந்த பூவு மிகவும் அழகாக இருக்கும். முட்டை வடிவத்தில் இருக்கும். குழிவான வடிவம், நிறம் அழகிய இளஞ்சிவப்பு, பிங்க் கலர், வாசனை பழங்களின் வாசனை. இந்த செடியை நம்ம மாடி தோட்டத்தில் பெரிய தொட்டியில் வைத்து வளர்க்கணும். தரையில் வைத்தால் மிகவும் நல்லது. தோட்டங்களை அழகுபடுத்தும் ஒரு மலர். இந்த மலர் மாதிரியான ரோஜாவை நாம் தினந்தோறும் பார்த்தால் சந்தோஷமாக இருக்கும், மன அமைதி கிடைக்கும். நீங்களும் வாங்கி வளருங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.